இன்றைக்கி நான் என் சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். இந்த இடத்த பற்றி உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலத்தில் இப்போ இருக்கிற இந்தியாவையும் இந்தியா அல்லாத பல நாடுகளையும் ஒரே குடைக்குள் இருந்து ஆண்ட ஒரு இடம் ஜெயங்கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கோயிலுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். இந்த கோயிலோடைய சிறப்புகளை பற்றி நான் புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கோயிலை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயந்தான். மன்னர்களுக்கெல்லாம் மன்னர், மாமன்னர் ராஜராஜ சோழனின் புதல்வன் உயர்திரு ராஜேந்திர சோழன் கட்டியது. இந்த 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 நம்ம ராஜராஜ சோழன் வந்து பழையாறையும் தஞ்சாவூரையும் தலைநகராக கொண்டு இந்தியாவை ஆண்டுட்டு இருந்தார். இப்போ இருக்கிற இந்தியாவை அப்போ இருந்த பல இடங்கள்னு சொல்லிக்கலாம் ஆண்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த இடம் வேண்டாம் அப்படின்ட்டு தனக்குன்னு ஒரு நாடு, தனக்குன்னு ஒரு தலைநகரத்தை உருவாக்கணும் அப்படின்ட்டு ராஜேந்திர சோழன் இந்த ஜெயங்கொண்டத்தையும் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தையும் கட்டி இதே இடத்துல வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒட்டுமொத்த பல நாடுகளையும் பல நாடுகளையும் வந்து ஆண்டுகிட்டு இருந்தார், ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். அதான் அந்த இந்திய பெருங்கடலின் பெருங்கடலையே ஏரி அப்படின்னு ஆக்குனவர் போர் படைகள் மூலயமா. அவரோட போர் படைகள் நிறுத்தினோம்னா இந்திய பெருங்கடல் ஏரி மாதிரி தெரியுமாமா. அந்த அளவுக்கு படைகளை வச்சு ஆண்டுட்டு இருந்த ஒரு மன்னனுடைய ஒரு தலைநகரான எங்கள் ஊர். அது என்னமோ தெரில, சோழன் சோழர்கள் அந்த மண்ணில் பிறந்தனாலும் என்னவோ, இல்லை அவங்களுக்கு கதைகளை கேட்டு வளர்ந்ததுனால என்னவோ, அவங்க மேலே ஒரு தீராத காதல். அதுக்குன்னு நான் மற்ற மன்னர்களை தப்பாக சொல்லலை, இருந்தாலும் அந்த ஒரு இடத்துக்கான ஒரு பெருமை இருக்கும் இல்லையா, அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடம் வந்து சோழகங்கம் அப்படின்னு ஒரு ஏரி. இது அஞ்சு கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கும். இந்த ஏரி ஏரி தான் அஞ்சு கிலோமீட்டர் நீளம், நாலு கிலோமீட்டர் அகலமாக என்னமோ சொல்லுவாங்க, ஆறு கிலோமீட்டர் அகலமாக என்னமோ சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய ஏரி. அதாவது வெளியே மற்ற நாட்டுகளில் போர் புரிஞ்சு அந்த போர் அந்த போரில் தோற்று போனாங்களே அவங்க எல்லாரையும் கொண்டு வந்து இங்கே வந்து அவங்க மூலியமாக வெட்டப்பட்ட ஏரி தான் இந்த ஏரி. இந்த ஏரி மூலியமாக தான் இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீர்ப்பாசன வசதி எல்லாமே தரப்பட்டது. இந்த ஏரியை நான் கடந்து போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஜெயங்கொண்டத்துக்கு, அது கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து ஜெயங்கொண்டத்துக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நா நாலஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே சுற்றிட்டு போகணும். வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து இந்த ஏரிக்கு நடுவில் ஒரு ரோடு போட்டு கொடுத்ததுனால ஈஸியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஜெயங்கொண்டத்தை வந்து அடைஞ்சிடலாம். அதாவது கிராஸ் பண்ணி போகிறதுக்கு பதிலாக ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே ஜெயங்கொண்ட ரோட்டை நம்ம பிடிச்சி போயிடலாம். வேறு நம்ம இந்த ஏரியா பற்றி சொல்கிறதுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. நான் இந்த எங்கள் ஊருக்கு வந்ததுனால எங்கள் ஊரோட பெருமைகளை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து பாட புத்தகத்தில் மட்டும்தான் இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஜெயங்கொண்டத்தோட அடையாளமாக ஜெயங்கொண்ட சோழன் விஜய் மாறணும் அப்படின்னு ஒரு எண்ணம். அது விரைவில் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதங்களும் இப்போ நம்ம என்னை பற்றி என்னை பார்த்துட்ருக்கிற அத்தனை பேருடைய ஆ ஒரு சப்போர்ட்டும் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நான் வணங்குற அந்த சிவனை வேண்டிக்கிட்டு உறுதியாக நம்பிக்கிட்டு இருக்கேன். வேறு அவ்வளோதான். இன்றைக்கி ஜென்ரலாக தான் பேசணும்னு தோணுச்சு. இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.